எந்த பெரியார் கடவுள் இல்லைன்னு சொன்னாரோ, கடவுள் மறுப்பை பத்தி இந்து மதத்தை பத்தி எப்படி இழிவாக பேசினாரோ அந்த பெரியார் சிலைக்கு போய் மாலை அணிந்தாங்க. யாரு? இந்த 3 ஆண்டு பயிற்சி முடித்த அர்ச்சகர்ல சேர்ந்த சிலர்கள். மதத்தின் மேலே ஏதோ அக்கறை காட்டுற மாதிரி ஒரு சூழலையும் ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்தி இந்த அர்ச்சகர்களை வைத்து அனைத்து சமுதாய கோயில்களையும் சீர்குலைக்க பாக்குறாங்க. இப்ப அதுதான் திட்டமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். புராட்டஸ்டன்ட் சர்ச்சில் போயிட்டு ஆர்சி பாதிரியார் ஜபம் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களால போய் சொல்ல முடியுமா? இல்ல சன்னி இஸ்லாமிய மசூதியில போயிட்டு சியா இஸ்லாமிய மத குருக்கள் போயிட்டு அங்க போய் தொழுகை நடத்தணும் உங்களால சொல்ல முடியுமா? பல சமுதாயம் இருக்குங்க. அத்தனை சமுதாயத்துடைய கோயில்களையும் அந்தந்த சமுதாயம் நிர்வகித்து வருகிறது. நீ இப்ப நான் வழி வழியா வழிபட்டு வரக்கூடிய எங்களுடைய கோயில்ல கொண்டு வந்து ஒரு ஆளை அர்ச்சகரா நியமிச்சா நான் எப்படி ஏத்துக்க முடியும்? யார் அவரு? என் கோயிலுடைய வழிமுறைகள் அவருக்கு எப்படி தெரியும்? ஆக தமிழக அரசாங்கம் தொடர்ந்து இந்து சமுதாயத்துடைய இந்து மத வழிபாட்டு, இந்து மதத்துடைய ஆகமம், இந்து மதத்துக்கு உட்பட்ட விதிகள் இதெல்லாம் தகர்த்தெறியணும்னு முயற்சி பண்ணி நெடுங்காலமா வேலை செஞ்சு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்து மதம்னா வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய பரப்பு பிரச்சாரங்களை செய்த திராவிட கழகம், திராவிட இயக்கங்கள், திமுக கட்சி ஏதோ இந்து மதத்து மேல பாசம் இருக்கிற மாதிரியும் கோயில்கள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்ற அவங்களுக்கு ஏதோ அக்கறை இருக்கிற மாதிரியும் ஒரு திட்டமிட்டு ஒரு மாயை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அந்த மாயை ஏற்படுத்துனது மட்டும் இல்லாம ஏதோ கோயில்களுக்குள்ள ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க, மற்ற அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் அர்ச்சகராகணும்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு 3 ஆண்டுகள் பயிற்சி அளிச்சாங்க. ஆனா இது உண்மை இல்லைன்றதை பல பெரியவங்க பல பேர் பேசியிருக்காங்க. உதாரணத்துக்கு இன்றைக்கு மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் இருக்குது மேல்மலையனூர்ல. அந்த கோயில்கள்ல ஒரு பிராமணர் போய் அர்ச்சனை பண்ண முடியுமான்னா முடியாது. மற்ற வேற்று சமுதாய யாராவது போய் அர்ச்சனை பண்ண முடியுமான்னா முடியாது. ஏன்னு சொன்னா அந்த கோயில்ல மீனவ சமுதாயத்தை சார்ந்த சகோதரர்கள் மட்டும்தான் அர்ச்சனை செய்ய முடியும். இப்படி பல கோயில்கள் இருக்கு. பல சமுதாயத்துக்கு சொந்தமான கோயில்கள் அவர்களே அர்ச்சகர்களாகவும் பூசாரிகளாகவும் இருந்து காலாகாலமா தொன்று தொட்டு இதை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த கோயில்கள்ல வேற யாரும் போயிட்டு அந்த கருவறைக்குள்ள வேற யாரும் போயிட்டு அர்ச்சனை செய்ய முடியாது. ஆனா என்ன பரப்புரை பண்றாங்க? இந்த கோயில்களுக்குள்ள எல்லாம் நுழைய விட மாட்டாங்க, அதனால அனைத்து சமுதாயத்திலும் அர்ச்சகராகணும் அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணி ஏற்படுத்தி இந்த 3 ஆண்டு ஒரு பயிற்சி திட்டத்தை கொடுத்து அதுக்காக ஒரு ஏற்பாட்டை செய்து பிறகு அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை சீர்குலைத்து ஒரு வச்சிருக்காங்க. சரி, அப்படி 3 ஆண்டு பயிற்சி கொடுத்தவங்க என்ன பெரிய ஆகமத்தை படிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னு சொன்னா, இந்த 3 ஆண்டு பயிற்சி பெற்றவங்க எந்த பெரியார் கடவுள் இல்லைன்னு சொன்னாரோ, கடவுள் மறுப்பை பத்தி இந்து மதத்தை பத்தி எப்படி இழிவாக பேசினாரோ அந்த பெரியார் சிலைக்கு போய் மாலை அணிந்தாங்க. யாரு? இந்த 3 ஆண்டு பயிற்சி முடித்த அர்ச்சகர்ல சேர்ந்த சிலர்கள். அப்படின்னா இதோடைய லட்சணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இவங்களுடைய லட்சணத்தை, இவங்களுடைய நோக்கம் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
என்ன இவங்களுடைய வேலை? இந்து மதத்தை எப்படியாவது சீர்குலைக்கணும், அதற்கு தகுந்த ஆட்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து இந்து மத கோயில்களில் உள்ளே நுழைத்து இந்து மதத்தை சீர்குலைக்கணுன்ற வேலைகளை செய்யணுன்றதுக்காக தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே வராங்க. இதை சென்னை நீதிமன்றம் அதை தடை செய்தது. பிறகு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. இப்ப உச்ச நீதிமன்றத்துல போய் ஒரு புது குழப்பத்தை உருவாக்குறாங்க. என்ன குழப்பம்னு சொன்னா, 3 ஆண்டுகள் பயிற்சி முடித்த அர்ச்சகர்கள் வந்து 2500 பேர் இருக்கிறாங்க. இந்த 2500 பேருக்கும் வேலை கொடுக்கணும். அதனால தமிழக அரசாங்க சார்பா நியமிக்கப்பட்ட வழக்கறிஞர்கள் போய் சொல்றாங்க. அதாவது அந்த அட்வொகேட் ஜெனரல் ராம, பிறகு சபரீஷ் சுப்பிரமணியன், இவங்க 2 பேரும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இவங்களுக்கு வேலை கொடுக்கணும், அதனால வந்து 2500 பேருடைய காலி பணியிடங்கள் காலியாக கிடக்கின்றன, எனவே நீங்க வந்து இதுக்கு ஒரு உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. இப்போ செப்டம்பர் மாசம் வரையிலும் இந்த வழக்கை தள்ளி வச்ச உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ஆகமத்துக்கு உட்பட்ட கோயில்கள் எது, ஆகமத்துக்கு உட்பட்டாத கோயில்கள் எது, நீங்க போய் கணக்கு எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுது. இப்ப எங்க குழப்பம் வருதுன்னு சொன்னா, ஆகமத்துக்கு உட்பட்ட கோயில் எது, ஆகமத்துக்கு உட்படாத கோயில் எது, இதான் இங்க பிரச்சனை. இப்போ எல்லா கோயில்களுக்கும் ஒரு விதிமுறை இருக்கு. எல்லா கோயில்களுக்கும் எல்லா கடவுள்களை வழிபடுறதுக்கும் அந்தந்த கடவுளுக்கான ஒரு விதிகள் இருக்கிறது. எந்த கோயிலுக்கும் விதிகள் இல்லாம கோயில்கள் எதுவுமே கிடையாது. அப்ப இவங்க ஒரு திட்டமிட்டு ஒரு விஷயத்தை ஏற்படுத்துறாங்க, ஆகமத்துக்கு உட்பட்ட கோயில், ஆகமத்துக்கு உட்படாத கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஆகமத்துக்கு உட்படாத கோயில்னா எது வரும்? இப்ப நான் பரம்பரை பரம்பரையா என் கோயிலை நான் வழிபடிச்சுட்டு வரேன், எங்க மூதாதையர் காலத்தை தொட்டு நான் உதாரணத்துக்கு இருக்கக்கூடிய என்னுடைய கோயில்களை நான் நிர்வகிச்சுட்டு வரேன்னு சொன்னா என்னை போன்ற பலரும் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் அவங்க அவங்களுடைய கோயில்களை குலதெய்வ வழிபாட்டை கடைபிடித்து அவங்களுக்கான அர்ச்சகர்களை நியமிச்சுட்டு வராங்க. இதெல்லாம் எது? இதெல்லாம் ஆகமத்துக்கு உட்படாத கோயில்னு வச்சுக்கோங்க. இப்ப எங்க கோயில்ல நீங்க கொண்டு வந்து அர்ச்சகரா கொண்டு வந்து நியமிப்பீங்களா அவங்கள? ஆக சமுதாயத்திலே குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த மாதிரி ஒரு யோசனையை சொல்லி சுப்ரீம் கோர்ட்டை திசை திருப்பி தீர்ப்புகளை வாங்கி இந்து மதத்துக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுத்துவதற்காக, கோயில்கள்ல ஒரு பிரிவினை ஏற்படுத்துறதுக்காக இந்த மாதிரி வேலையை செய்யறாங்க. உங்களுக்கு என்னங்க வேலை கோயில்கள்ல? உங்களுக்கு என்ன வேலை? எந்த கோயிலை யார் நிர்வகிக்கணும்ட்டு எங்க சமுதாயம் முடிவு செஞ்சுக்கும், சமுதாய பெரியவர்கள் முடிவு செய்வாங்க. அரசாங்கத்துக்கு இந்த வேலையா? அதுவும் திராவிட இயக்கத்துக்கு என்ன பாசம் இந்து மதத்து பேர்ல? திராவிட இயக்கத்துக்கு என்ன பற்றுதல் இந்து மதத்து மேல? இத்தனை ஆண்டு காலமாக இந்து மதத்தை இழிவுபடுத்தி இந்து மதத்தில் தான் தீண்டாமை உருவாச்சு, இந்து மதம் தான் வந்து பிரிவினை ஏற்படுத்திச்சு, இந்து மதம் தான் சமுதாயத்தை கீழ்நிலை வைத்து சொல்லக்கூடிய திராவிட இயக்கம் மதத்தின் மேலே ஏதோ அக்கறை காட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலையை, ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்தி இந்த அர்ச்சகர்களை வைத்து அனைத்து சமுதாய கோயில்களையும் சீர்குலைக்க பார்க்கறாங்க. இப்ப அதுதான் திட்டமா இருக்கும் நான் நினைக்கிறேன். இப்போ ஒரு விஷயத்தை தெள்ள தெளிவா நாம் புரிஞ்சுக்கணும். என்னன்னு சொன்னா, என்ன அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு எதிர்பதமா ஏதாவது ஒரு பொருளை சொல்லணும். அதனால இந்த விஷயத்தை சொல்றேன். இப்ப இந்து மத கோயிலுக்குள்ள எந்த கோயிலுக்குள்ள யார் வரணும்னு தமிழக அரசாங்கம் தீர்மானிக்க முடியாது. அரசாங்கத்துக்கு என்ன எங்க கோயிலுக்குள்ள வேலை? நான் கேட்கிறேன், நீங்க ஏதாவது ஒரு புராட்டஸ்டன்ட் சர்ச்சில் போயிட்டு ஆர்சி பாதிரியார் ஜபம் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களால போய் சொல்ல முடியுமா? இல்ல சன்னி இஸ்லாமிய மசூதியில போயிட்டு சியா இஸ்லாமிய மத குருக்கள் போயிட்டு அங்க போய் தொழுகை நடத்தணும் உங்களால சொல்ல முடியுமா? உங்களால பேச முடியுமா? அப்படி இதான் வேலை உங்களுக்கு அரசாங்கத்துக்கு. அந்த விஷயத்தை அவங்க முடிவு பண்ணுவாங்க, அந்த சமுதாயம் முடிவு பண்ணும். எந்த கோயில்கள்ல, எந்த மசூதியில, எந்த சர்ச்சில் யார் வழிபடணும்னு சொல்லிட்டு அந்த உரிமை எங்களுக்கு இல்லையா? இந்து சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு இல்லையா? அதை முடிவு பண்றதுக்கு அரசாங்கம் யாருன்னு நான் கேட்கிறேன். அப்ப அரசாங்கம் எந்த நிலையில நிக்குது? தொடர்ந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுறதுக்காக ஏற்கனவே நீங்க நீதிமன்றம் போனீங்க, உயர் நீதிமன்றம் போனீங்க, அங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உச்ச நீதிமன்றத்தை போயிட்டு இன்னொரு குழப்பத்தை ஏற்படுத்துறீங்க. ஆகமத்துக்கு உட்பட்ட கோயில் எது, ஆகமத்துக்கு உட்படாத கோயில் சொல்லிட்டு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. நீதிபதிகளுக்கும் இதில் தலையிட முடியாது. வழிபாட்டு உரிமையில தலையிடுறதுக்கு நீதிபதிகள் யாரு? எந்த சாமியை வழிபாடுனா யார் அர்ச்சனை பண்ண முடிவு பண்ண வேண்டியது எங்க குருக்கள், மத குருக்கள். அந்த மதத்தை பின்பற்றக்கூடிய நாங்கள் தான் அதை முடிவு செய்ய முடியும். ஆக தொடர்ந்து இந்து மதத்தை சீர்குலைக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக இந்த அரசாங்கம் இது செஞ்சிட்டு இருக்கு. நான் கேட்கிறேன், எத்தனை ஆயிரம் கோயில்கள்ல விளக்கேற்ற முடியல உங்களால? ஆயிரம் ஆயிரம் கோயில்கள் பழுதடைந்து பாழடைந்து போய் கிடக்கிறது. அதை சீர்தூக்கி செய்யறதுக்கு நம்மளால முடியாது, அரசாங்கத்தால முடியாது. உண்மையாலுமே இந்து மதத்தின் மீது பற்று திமுக அரசுக்கோ அல்லது திராவிட இயக்கத்துக்கோ இருக்குமே ஆனால் நீங்க என்ன செய்யணும்? பழுதடைந்து இருக்கிற ஆயிரக்கணக்கான கோயில்கள் இருக்கு. இந்த கோயில்களை ஏதாவது ஒரு கோயிலை செப்பனிட்டு சீரமைச்சு, கிராமங்கள்ல இருக்க பல கோயில்களை இன்னைக்கு நிதி நிலைமை சூழ்நிலை சரியில்லாம இருக்கிறது. இந்த கோயில்களை ஒன்றேனும் சரி செய்து அந்த கோயில்களை புனரமைத்து அந்த கோயிலுக்கு விளக்கேற்றுமானால் உங்களுக்கு இந்து மதத்தின் மீது ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கு, அதுக்காக மதத்துக்காக ஏதாவது செய்யறாங்கன்னு நம்பலாம். ஆனா அதெல்லாம் நம்மளால செய்ய முடியாது. அதை பத்தி நமக்கு கவலையே இல்லை. உண்டியல்ல எங்க கோயில்ல அதிகமா பணம் வருதோ அந்த கோயிலுடைய மட்டும் நம்ம கையில எடுத்து வச்சுப்போம். எந்த கோயிலுக்கு சொத்து இருக்கோ நிலம் இருக்கோ அந்த கோயிலை மட்டும் நாங்க கையில எடுத்து வச்சுப்போம். ஆனா பேசுற பேச்சு என்ன? நாங்க தான் இந்து மதத்துடைய பாதுகாவலர்கள். இப்போ மாறி போச்சு. இப்போ இவங்க தான் ஏதோ இந்து மதத்து பாதுகாவலர் மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்குறாங்க. பல கோயில்கள் விளக்கேற்ற முடியலங்க. அரசாங்கம் எத்தனை கோயில்களை கையில வச்சுட்டு இருக்கீங்க? அந்த வேலையை கவனிப்பீங்களா? நீங்க ஏங்க தேவையில்லாத கொண்டு இந்து மதத்துக்குள்ள மூக்க நுழைக்கிற வேலையை பாக்குறீங்க? இப்ப இதனால என்ன ஏற்படும் சொன்னா, பல சமுதாய மக்கள் இந்த சுப்ரீம் கோர்ட்டோடைய உச்ச நீதிமன்றத்தோடைய இந்த வழிகாட்டத்தில் இப்படியே இருந்து போச்சு சொன்னா, தற்காலிகமா தான் சொல்லியிருக்காங்க இந்த விஷயத்தை, அதுக்குள்ளே கணக்கு எடுத்துட்டு வாங்க தான் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த ஆகமத்துக்கு உட்படாத கோயில நான் நியமிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னா சமுதாயத்துல மிகப்பெரிய குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையே திமுக அரசாங்கம் திட்டமிட்டு ஏற்படுத்துகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பல சமுதாயம் இருக்கு இங்க. அத்தனை சமுதாயத்துடைய கோயில்களையும் அந்தந்த சமுதாயம் நிர்வகித்து வருகிறது. நீ இப்ப நான் வழி வழியா வழிபட்டு வரக்கூடிய எங்களுடைய கோயில்ல கொண்டு வந்து ஒரு ஆளை அர்ச்சகரா நியமிச்சா நான் எப்படி ஏத்துக்க முடியும்? யார் அவரு? என் கோயிலுடைய வழிமுறைகள் அவருக்கு எப்படி தெரியும்? ஆக சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னா, பொதுவான விதிமுறைகள் ஒன்று கிடையாது. இந்து மதம் கடல் போன்றது. நான் என்ன வழிபடுறேனோ என்னுடைய வழிபாட்டுக்கு, என்னுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி வழிபாட்டை என்னுடைய மதம் எனக்கு அந்த உரிமையை கொடுத்திருக்கிறது. அதனால நீங்க ஏன் சார் கொண்டு வந்து தேவையில்லாத விஷயத்தை கொண்டு திணிக்கிறீங்க? உங்களை யார் கேட்டாங்க? எங்க கோயிலுக்கு வாங்க நாங்க கூப்பிட்டோமா? எங்க மத குருக்கள் யாராவது கூப்பிட்டாங்களா உங்களை? எங்க கோயிலை விட்டுட்டு ஒப்படைக்க சொல்லி போக சொல்லி இன்னும் சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு இருக்கு. சுப்ரீம் கோர்ட் அதை கையில எடுத்துக்கல. கோயில்களை அரசாங்கம் நிர்வகிக்க கூடாது, அந்த உரிமை அரசாங்கத்துக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்க கோயில் கோர்ட்ல வழக்கு இருக்கு. இந்த வழக்கை பற்றி உங்களுக்கு சிந்தனை இல்லை. ஆனா என்ன முக்கியமா எதை எடுத்துக்கிறீங்க? இந்த 2500 அர்ச்சகர்களை கொண்டு வந்து திணிச்சு இந்து மதத்துக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தணும், கோயில்களில் குழப்பத்தை ஏற்படுத்தணும், தமிழகத்துல வழிபாட்டு ரீதியா மத ரீதியா சமுதாய ரீதியா பிளவை ஏற்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த அரசாங்கம் வச்சிருக்காங்க. அப்போ இதை மாத்தணும். இந்த அரசாங்கத்துடைய நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக மக்கள் இந்த அரசாங்கத்துடைய நோக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இவருடைய நோக்கம் நம்முடைய இந்து மதத்துக்கு நன்மை செய்வதல்ல, நம்முடைய இந்து மதத்தை பிளவுபடுத்துவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்பது ஒரு பொய்க்கூற்று. நான் ஏற்கனவே நாங்க அர்ச்சகரா இருந்துட்டு இருக்கோம். எல்லா சாதியை சேர்ந்தவங்களும் அர்ச்சகரா ஒரு ஒரு கோயில் இருந்துட்டு இருக்காங்க. இவங்க ஏதோ புதுசா ஏற்படுத்துற மாதிரி ஒரு மாயை ஏற்படுத்தி நம்முடைய கோயில்களை கைப்பற்றி இந்த பெரியாருக்கு மாலை போட வைப்பதும், அண்ணாவுடைய பிறந்த நாளுக்கு அன்னதானம் போட வைப்பதும், கோயில்களை செய்ய வைக்கிறது தான் இவங்களுடைய திட்டமா இருக்குது. திராவிட இயக்கத்தை கொண்டு வந்து கோயில்ல புகுத்தணும்னு நினைக்கிறாங்க, திராவிட கொள்கைகளை கொண்டு வந்து கோயில்ல புகுத்தணும்னு நினைக்கிறாங்க. இது நிச்சயம் நடைபெற விடக்கூடாது, நடக்க விடக்கூடாது. நாம் விழிப்போடு இருக்கணும். நீதிமன்றமே இதுல தலையிட்டாலும் நீதிமன்றத்துக்கு ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், எங்களுடைய வழிபாட்டு உரிமைகள்ல நீங்க தயவு செஞ்சு தலையிடக்கூடாது. மாற்று மத வேற்று மதத்துடைய வழிபாட்டு உரிமைகளை நீங்க எப்படி தலையிட முடியாதோ அதே போல இந்துக்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது என்பதை மேன்மைமிகு நீதிமன்றங்களும் புரிந்து கொண்டு அவர்கள் தீர்ப்பளிப்பார்கள் என்று நம்பிக்கை வைத்துக் கொள்கிறோம் நாங்கள். எனவே தமிழக அரசு திட்டங்களை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.